Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் pudina chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட idli dosa கூட வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை செவக்க வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த கடலை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எள்ளு நல்லா பொரிஞ்சு அந்த மிளகாய் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு எள்ளு பொரிஞ்சு மிளகாய் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த மிளகாய் பருப்பு எல்லாத்தையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு குழைவாக வந்திருக்குன்னு. இப்போ இதில் நல்லா கையால் அழுத்தி ரெண்டு கையளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. புதினா கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது தான் சட்னி நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்க்கும்போது தான் அதிகமாக இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும், அந்த இலை எல்லாமே நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள், நம்ம எவ்வளோ இலை சேர்த்தோம் இருக்கிறதே தெரியல. இந்த அளவுக்கு இலைகள் சுருண்டு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டால் போதும். இப்போ இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு மிளகாய், அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி புதினா, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா திக்காக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காக கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்குது. இப்போ இந்த சட்னியை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு சட்னி என்ன திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்தால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விட்டுறலாம். கடுகு நல்லா வெடித்ததும் இது கூட ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு இதை அப்படியே நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.